ஆர்எஸ்எஸ் BJP கிட்ட கைக்கூலி வாங்கி கொண்டு வேலை செய்யக்கூடிய எக்கச்சக்கமான புற்றீசல் போல் முளைத்திருக்கிற யூடியூப் சேனல்கள் நிறைய இருக்கின்றன. அதெல்லாம் எடுத்து பட்டியல் போட்டு சோசியல் மீடியாவில் போட சொல்லி, இவன்லாம் என்ன கருத்து சொன்னாலும் கண்டுக்காத, அவருக்கு ரியாக்ட் பண்ணாத. ஏன்னா அவன் பூரா கூலிக்காக வேலை செய்கிறவன். வெளிப்படையாக கூலி வாங்கிக்கிட்டு டிபேட்டில் உட்கார்றான். வெளிப்படையாக கூலி வாங்கிக்கிட்டு நிறைய யூடியூப் சேனல் திறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பேக்கேஜ் பேசியிருப்பான். உனக்கு முப்பது நாள் முழுக்க THIRUMAVALAVAN அடித்து காலி பண்ணு, உனக்கு முப்பது லட்சம் பேசிடுவான். இஸ்லாமியர்களை பற்றி எதிராக பரப்பு, உனக்கு நாற்பது லட்சம். திராவிட அரசியலுக்கு எதிராக நீ கருத்து போடு, மீம்ஸ் போடு, கார்டு போடு, எதையாவது ஒட்டி வெட்டி எதையாவது வீடியோ கிளிப்பிங்ஸ் போடு, இதுக்கு காசு ஐம்பது லட்சம் பேக்கேஜ். நேரம் எல்லாம் பேசி வாங்கியிருப்பாங்க. இந்த முப்பத்தி நாலு நாளில் எல்லாருடைய முகங்களும் வெளியே வரும். சோசியல் மீடியாவை பிளாக் பண்ணிட்டு போய் மக்களை சந்திப்போம். அதை யூடியூப் சேனலில் யாரும் பார்க்காதீங்க. அதை ஃபேஸ்புக்கில் என்ன வருது, வாட்ஸ்அப்பில் என்ன வருது, அதெல்லாம் தூக்கி போட்டு வீடு வீடாக டோர் டோராக போய் மக்களை சந்திப்போம். இந்த முப்பத்தி நாலு நாளில் அவன் எதையாவது பேசி கிடந்தா போகிறான். அதை ஒரி பண்ணிக்க கூடாது. Don't bother about. முப்பத்தி நாலு நாளில் நாம் செய்ய வேண்டிய வேலை அதுதான் ரொம்ப முக்கியமானது. சமூக ஊடகங்கள் ப்ரொவகேஷன் பண்ணுவான், தூண்டுவான், ஆ ஓன்னு புதுசு புதுசாக எதையாவது கொண்டு வந்து. நேற்று வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ANNAMALAI சொல்றார், ஆதவ் அர்ஜுனா வந்து THIRUMAVALAVAN பாக்கெட்டில் இருக்கிறார் அப்படின்னு. அவருக்கு இவருக்கு என்ன? அவரு ஒரு எங்கள் கட்சியில் ஒரு உறுப்பினர், கட்சியில் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்துருவோம். அவருக்கு எத்தனை கோடி இருந்தால் எனக்கு என்ன, எங்கள் கட்சிக்கு என்ன, அது பிரச்சனை கிடையாது. நம்ம யூசுப் கூட கோடீஸ்வரர் தான், கட்சியில் இருந்தார். அவருக்கு அவர் பணம் அவருக்கு, இங்கே வந்தால் அவர் கட்சி பொருளாளர், அவ்வளவுதான். அவர் பணத்துக்கும் அவர் தொழிலுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் என்ன தொழில் செய்கிறாருன்னு எங்களுக்கு தெரியாது, என்ன லாபம் அவருக்கு வந்தது எங்களுக்கு தெரியாது, என்ன நட்டம் வந்தது எங்களுக்கு தெரியாது. எதை பற்றி நாங்கள் அவர் பொருளாளராக வருவார், நிகழ்ச்சியில் கலந்துக்குவார், அவ்வளவுதான். அது மாதிரி எத்தனையோ கோடீஸ்வரர்கள் வந்தார்கள் போனார்கள், கட்சிக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் கொள்கை அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில எனக்கு சேர பிடித்திருக்கிறது என்று எங்களோடு ஐந்து ஆண்டுகள் பயணம் செய்த பிறகு மனம் திறந்து பேசி சேர்ந்தார், அவ்வளவுதான். அவருக்கு மாமனாரா இருக்கிறார், மாமனாருக்கு அவருக்கு என்ன தொடர்பு, அதுல இருந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன தொடர்புன்னு லிங்க் பண்ண பார்க்கிறான். அதாவது அவர் ஒரு ஒரு மாநில தலைவர் அதுக்கு விளக்கம் சொல்ல சொல்றார். இதெல்லாம் நான் கடந்து போகணும், பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் ஊடகங்கள் பரவக்கூடிய செய்திகளை தோழர்கள் இந்த முப்பத்தி நாலு நாளைக்கு நீங்க கண்ணை மூடிக்கிட்டு களப்பணிகளை ஆற்றுங்கள். மக்களை போய் சந்தி, மக்களை போய் சந்தி, BJP யின் அவலங்களை எடுத்து சொல்லுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இஸ்லாமியர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக இப்போது நான் விடுக்கிற வேண்டுகோள், கிறிஸ்தவர்களுக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், கடந்த காலங்களில் நடந்த தேர்தல்களுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. இந்த தேர்தல் நாட்டை காப்பதற்கான பெரிய யுத்தம். இது மக்கள் நடத்துகிற யுத்தம். இது ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது, ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. என் தம்பி துபாயில் இருக்கிறான், என் மச்சான் சவுதி அரேபியாவில் இருக்கிறான், அதனால அவனெல்லாம் இப்போ கூப்பிட்டு வர முடியாது, அது பரவாயில்ல, இங்கே இருக்கிற நாங்கள் ஓட்டு போட்டால் போதும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. முப்பத்தி நாலு நாளில் அங்கே அரேபிய நாட்டில் யாரும் எந்த முஸ்லீமும் இருக்கக்கூடாது, வந்து இறங்கணும் தமிழ்நாட்டுக்குள்ள. இது என்னுடைய வேண்டுகோள். ஒரு ஓட்டு கூட வீணாகக்கூடாது, என்னுடைய வேண்டுகோள் இது. அந்த மாதிரி இல்லங்களில் இருக்கிற தாய்மார்களும் இந்த தேர்தலுக்கு கட்டாயம் எல்லாரையும் விட முன்னால் வந்து முதலிலே வந்து நின்று வாக்களிக்க வேண்டும். ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. இதனுடைய வேண்டுகோள். அறுபத்தி ஏழு சதவீதம் அறுபது சதவீதம் தான் மொத்தமே நமக்கு வந்து வாக்குப்பதிவாகிறது. எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வரையிலும் வாக்குப்பதிவு நிகழணும். ஒவ்வொரு பூத்துலையும் தொண்ணூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடக்கணும். நூறு சதவீதம் நடந்தால் மகிழ்ச்சி. குறைந்தது தொண்ணூறு சதவீதமாவது வாக்குப்பதிவு இருக்கணும். நானூறு ஓட்டு இருக்குன்னா முன்னூத்தி ஐம்பது ஓட்டாவது முன்னூத்தி அறுபது ஓட்டாவது போல் பண்ணணும். அது ஒவ்வொருவருக்குமான கடமை. நம்ம இருக்கிற ஆக்டிவா இருக்கிறவங்க போய் ஓட்டு போட்டா முடிஞ்சது போதும்னு நினைக்கவே கூடாது. வெறும் எண்பத்தி ஏழு ஓட்டுல என்ன காலி பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆக்சுவலா நாங்க வெற்றி பெற்றுட்டோம், ரெண்டாயிரம் ஓட்டு முன்னாடி போயிட்டோம். ஒரு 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 சேனல்ல THIRUMAVALAVAN வெற்றினே அறிவிச்சிட்டாங்க. ஆனா அன்னைக்கு ஆளுங்கட்சி செல்வாக்குல THIRUMAVALAVAN தோல்வின்னு அறிவிச்சு அதிமுக வெற்றின்னு மாற்றி விட்டார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல. எல்லாம் நன்மைக்கே, அவ்வளவுதான். ஒருவேளை நான் ஜெயிச்சிருந்தா போய் சட்டமன்ற அரசியலுக்குள்ள ஸ்டேட் பாலிடிக்ஸ்குள்ள போய் நான் சிக்கியிருப்பேன். நான் தொடர்ந்து நேஷனல் பாலிடிக்ஸ்ல இருக்கணும், நாடாளுமன்ற தேர்தல் அரசியல் களத்தில் நான் நிற்க வேண்டும் என்கிற ஒரு தேவை காலம் உணர்த்தியதாக நான் கருதுகிறேன். அருமை தோழர்களே, இது ஏதோ நான் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் மட்டுமே சொன்னதாக எண்ணக்கூடாது. ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது, ஒவ்வொரு வாக்கும் முக்கியமானது. அவன் செய்கிற எல்லா தில்லுமுள்ளுகளையும் தாண்டி நாம் நூறு விழுக்காடு நம்பிக்கையோடு பணியாற்றினால் இந்த ஆட்சியை தூக்கி எறிய முடியும். தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுகிறோம் என்றால் இந்தியாவிலே ஆட்சி மாற்றம் நிகழப்போகிறது என்பதற்கான ஒரு சான்றாக அது அமையும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருப்பதை போன்ற உணர்வு இன்றைக்கு வட இந்திய மாநிலங்களிலும் வளர்ந்திருக்கிறது.
அதி அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. பாஜக அரசுக்கு எதிரான அதிருப்தி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற இந்து மக்களிடத்திலேயே அந்த அதிருப்தி நிலவுகிறது. ஆகவே இதை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னும் இருபத்தைந்து நாட்கள் அவர்கள் நோன்பு இருக்க வேண்டும். இந்த நோன்பு வெற்றிகரமாக அமைந்திட அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இனிய ரமலான் வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.